அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 23/9/2024 புரட்டாசி மாதத்தின் 7ஆம் நாள் திங்கட்கிழமை சஷ்டி திதி. இன்றைய நாளில் மாலை 6 மணிக்கு மேலே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, இரவு 8 to 9 சொல்கிறது ரொம்ப விசேஷம். 8 மணி 9 நிமிடம் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி இருக்குது. நீங்கள் 6 மணிக்கு மேலே எப்போனாலும் இந்த ஒரு வார்த்தையை, ஏன்னா திங்கட்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதி சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் உகந்த நாளாக இருக்குது. திங்கட்கிழமை சிவனுக்கு ரொம்ப உகந்த நாள், சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் இவங்க 2 பேருடைய பெயரையும் சேர்த்து நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும். இப்போ அது என்ன அப்படிங்கிறது டிஸ்பிளேல காட்டுறேன், உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன், எத்தனை முறை சொல்லணும் எப்படி சொல்லணுங்கிறதையும் சொல்கிறேன். குறைந்தபட்சம் 111 முறை சொல்லணும். நிறை சொம்பில் தண்ணீர் வைத்து கொண்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு சொல்லலாம், இல்லை நின்றுக்கிட்டு சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ, பூஜையில் இருந்து தான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்கள் பக்கத்தில் தண்ணீர் வச்சுட்டு சொல்லணும். நிறை சொம்பில் வைக்க சொல்லியிருக்கீங்க, நான் ஆஃபீஸில் இருப்பேங்க அப்படின்னா உங்கள் வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணியை கூட வச்சுக்கோங்க. எப்பவுமே பஞ்சபூதம் சாட்சியாக தான் நம்ம மந்திரத்தை உச்சரிக்கணும். பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒன்று நம்ம கூட இருக்கணும். ஓம் சோமஸ்கந்தாய நமோ நமக அப்படின்னு சொல்லும்போது சிவனருளும் முருகப்பெருமானின் அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். இன்று துவரம்பருப்பு தானம் செய்கிறது கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா முருகன் ஆலயத்துக்கு செவ்வரளி மலர் வாங்கி கொடுங்க. மனதார மனமுறி இன்று ஈசனையும் முருகனையும் நினைத்து இந்த ஒரு வரியை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் புரட்டாசி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.